நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் சந்தன பிள்ளையில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு வந்து ரெண்டாம் மீத்து மாடு, பல்லு வந்து 6 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடு, ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவைத்திறன் எவ்வளோ, விலை எல்லாமே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சந்தன பிள்ளை jersey டைப்பு தான். ரெண்டாம் மீத்து மாடு, பல்லு வந்து 6 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு 10லேருந்து ஒரு 15 நாட்கள் பிடிக்கும் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம். ஒரு 12-14 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. மாடு நல்ல சைனிங்கான மாடு, பொறுமையான குணம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும், ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மாடினுடைய உரிமையாளர் நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி என்ற பகுதியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. மடி செட்டு பாருங்க, நல்லா அருமையாக எடுத்திருக்குதுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை 57,500 ரூபா சொல்லியிருக்காங்க. 57,500 ரூபா சொன்னாலும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாதுங்க, விலையை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. 6 பல்லுங்கிறதுனால இன்னும் ஒரு 4-5 ஈத்துக்கு இந்த மாடை வண்டி கண்டினியூவாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட மேட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க இந்த மாடு.